இலவசமா புது புது வாட்ஸ்அப் வீடியோ ஸ்டேட்டஸ்கள் ஒரே ஆப்பில். இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ண வீடியோக்கு கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணுங்க.
dhoni போன்ற ஒரு வீரர் முப்பது நாற்பது வருஷத்துக்கு ஒரு முறை தான் கிடைப்பாங்கன்னு இந்திய கிரிக்கெட் அணியின் தலைமை பயிற்சியாளர் ரவி சாஸ்திரி தெரிவிச்சிருக்காங்க. இந்திய கிரிக்கெட் அணி ஆஸ்திரேலியால சுற்றுப்பயணம் செஞ்சு கிரிக்கெட் விளையாடுனாங்க. இதுல எழுபத்தொரு ஆண்டுக்கு பிறகு ஆஸ்திரேலிய மண்ணில் டெஸ்ட் தொடர வென்று சாதனை படைச்சது. அதே போல ஒரு நாளை தொடரையும் முதன்முறையா வென்று சாதிச்சிருக்காங்க. நேற்று நடந்த கடைசி நாள் போட்டியில dhoni சிறப்பா ஆடி அந்த அணியை வெற்றி அணியா மாத்திருக்காங்க. அவரது ஆட்டத்திறன் குறித்து கடுமையான விமர்சனங்கள் வந்த போதும் அவர் தொடர்ந்து மூன்று ஆட்டங்களிலும் அரை சதம் அடிச்சாரு. இதனால அவருக்கு தொடர் நாயகன் விருதும் கிடைச்சது. இந்த நிலையில dhoni பற்றி இங்கிலாந்து அணியின் முன்னாள் கேப்டன் மைக்கேல் வாகனுக்கு இந்திய அணியின் தலைமை பயிற்சியாளர் ரவி சாஸ்திரி அளித்த பேட்டியில dhoni ரிலீவ் ஆயிட்டா அவருக்கு பதிலா யாரு களம் இறக்குவீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவருக்கு இணையான வீரர் யாரும் இல்ல, அவருக்கு மாற்றம் யாரும் இல்ல, அவரை போன்ற வீரர் முப்பது நாற்பது வருஷத்துக்கு ஒரு முறை தான் கிடைப்பாங்க, அவர் இல்லைன்னா அந்த இடம் கண்டிப்பா வெற்றிடமா தான் இருக்கும். ரிஷாப் பண்ட் இருக்காரு, ஆனா dhoni போல் இன்னொருவர் வருவது ரொம்ப கடினம். ரிஷாப்பின் ஹீரோவே dhoni தான். டெஸ்ட் தொடர நடந்த போது ஒவ்வொரு நாளும் தோனியுடன் பேசிட்டே இருப்பாரு. அப்ப மற்ற வீரர்களை விட தோனியிடம் அதிகம் பேசிய வீரர் ரிஷாப் தான். இப்படிப்பட்ட மரியாதையும் முக்கியமானது. அதே போல வீரத்துக்கும் தோனிக்கும் இடையில் உள்ள பரஸ்பர மரியாதையும் நம்ப முடியாத இருக்கு. இதனால ட்ரஸ்டிங் ரூமில் எனது வேலை ரொம்ப எளிதாயிருச்சு. மனதால தயாராகி விட்டா பிறகு ஏன் பயப்பட வேணும் அப்படின்னு சொல்லி ரவி சாஸ்திரி சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோல dhoni பற்றின கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு பூத கண்ணாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.